அனைவருக்கும் வணக்கம். நவகிரக தலைவனான சூரிய பகவான் August 16ஆம் தேதியன்று கடகராசியிலிருந்து சிம்ம ராசிக்கு பெயர்ச்சியாக உள்ளார். சூரியன் ஆட்சி அதிபதியாக சிம்ம ராசியில் சஞ்சரிக்கக்கூடிய இந்த ஆவணி மாதத்தில் கன்னிராசிக்காரர்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்கும் என்பதை பற்றி தான் இந்த பதிவில் நம்ம இப்போ பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம். எனவே கன்னிராசிக்காரங்க பதிவை பார்த்துட்டு இருந்தீங்கன்னா தொடர்ந்து பார்த்துட்டு வாங்க. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைமாக பார்க்குறீங்க அப்படின்னாலும் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல்லைக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. சூரிய பகவான் August 16ஆம் தேதி இரவு 7:44 மணிக்கு கடக ராசியிலிருந்து சிம்ம ராசியில் பிரவேசிக்க உள்ளார். August 17 முதல் ஆவணி மாதமானது தொடங்கவிருக்கின்றது. இந்த மாதத்தில் சூரியனின் சஞ்சாரம் பிற கிரகங்களுடனான சேர்க்கை காரணமாக ஒரு சில ராசிக்காரர்களின் வாழ்க்கையில் எதிர்மறையான பலன்களும் ஒரு சிலரது வாழ்க்கையில் சாதகமான பலன்களும் கிடைக்கக்கூடும். கன்னி ராசியை சேர்ந்தவர்களுக்கு ஆவணி மாதத்தில் சூரிய பகவான் 12ஆம் வீடான விரயஸ்தானத்தில் சஞ்சரிக்க உள்ளார். இதன் காரணமாக போராட்டமான சூழலும் செலவுகளும் நிறைந்ததாக இருக்கும். உத்தியோகத்தில் பணியில் அழுத்தம் இருக்கும். லாபம் நஷ்டம் என இரண்டுமே மாறி மாறி வரும். வியாபாரத்தில் போட்டியை எதிர்கொள்ள வேண்டியிருக்கும். எதிர்பார்த்த லாபம் கிடைக்காமலும் போகலாம். இதனால் பணத்தை சேமிக்க முடியாத சூழலும் செலவுகளும் அதிகரிக்கும். உங்களின் குடும்ப பொறுப்புகளை நிறைவேற்றுவதில் சிரமம் இருக்கும். துணையின் ஆதரவால் அமைதியை பெறுவீர்கள். ஒரு பக்கம் வருமானத்தை அதிகரிக்கவும் வியாபாரத்தில் லாபம் ஈட்டவும் வாய்ப்புகள் கிடைக்கும். மற்றொரு பக்கம் வரவை விட செலவின் பட்டியல் அதிகரித்து கொண்டே செல்லும். தனிப்பட்ட வாழ்க்கையிலும் தொழில் ரீதியான வாழ்க்கையிலும் உத்தியோகத்தில் இருப்பவர்கள் கணிசமான மாற்றங்களை எதிர்கொள்ள நேரிடும். வெளிநாட்டில் வசிக்கக்கூடிய கன்னிராசிக்காரர்களுக்கு அதிர்ஷ்டமானதாக இருக்கும். குடும்பம், குழந்தைகள் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் பொறுமையாக இருப்பதும் நிதானமாக ஒவ்வொரு விஷயத்தை செயல்படுத்துவதும் மிக மிக அவசியம். உறவுகளில் சிக்கல் ஏற்படலாம். பேச்சில் கவனம் தேவை. சேமிப்புகள் கரையலாம். செலவுகளை கட்டுப்படுத்த முயற்சி செய்ய வேண்டும். வீண் விரயங்களை தடுக்க சுப செலவுகளாக மாற்ற முயற்சி செய்ய வேண்டும். திருமண பேச்சுவார்த்தைக்கு உகந்த நேரம் இல்லை. வேலை மற்றும் வியாபாரத்தில் பெரிய சிக்கல் எதுவும் வராது. இருப்பினும் குடும்பத்தில் ஏற்படும் சிக்கல்களால் உங்கள் மன அமைதி கெடும். வேலை மாற்றம் அல்லது இடமாற்றம் போன்றவை உங்களுக்கு அதிகமான சிக்கலை ஏற்படுத்தலாம். வணிகம் செய்பவர்களுக்கு தொலை தூரத்தில் இருந்து நல்ல செய்தி கிடைக்கலாம். அதிகமான வருமானம் பெற கிடைக்கும் வாய்ப்புகளை ஏற்றுக்கொள்ளுங்கள். பார்ட்னர்ஷிப் தொழிலில் இருப்பவர்களுக்கு பெரிய லாபம் எதிர்பார்க்க முடியாது.
மிக மிக கவனமாக இருக்க வேண்டிய ஒரே விஷயம் செலவுதான். பெரும்பாலான கிரகங்கள் விரயஸ்தானமான 12வது வீட்டில் இருப்பது பல விஷயங்களில் உங்களுக்கு பெரிய செலவுகளை ஏற்படுத்தலாம். குறிப்பாக குடும்பத்தினர் அல்லது வீட்டுக்காக தவிர்க்க முடியாத செலவுகளை செய்ய நேரிடும். திடீரென்று வாகனம் அல்லது வீட்டுக்கு ரிப்பேர் செலவு என்று ஏதேனும் பெரிய தொகை கடன் வாங்க வேண்டிய சூழலும் ஏற்படலாம். எந்த சூழ்நிலையாக இருந்தாலும் கடன் வாங்குவதை தவிர்க்க வேண்டும். மேலும் இந்த மாதம் கடன் வாங்கினால் அதனை திருப்பி செலுத்துவது கடினமாக இருக்கும் அல்லது நீங்கள் திருப்பி செலுத்தும் தொகை 2 மடங்கு பெரிய தொகையை இழக்கும் நிலையையும் ஏற்படுத்தும். பணப்புழக்கம் கணிசமாக அதிகரிக்கும். உறவினர்கள் வருகையால் வீட்டில் மகிழ்ச்சியான சூழ்நிலையும் காணப்படும். முன்னேற்றத்திற்கான வழிவகைகள் பிறக்கும். புதிய ஆடை ஆபரணங்கள் வாங்கும் யோகமும் உண்டாகும். பிரிந்திருந்த கணவன் மனைவி ஒன்று சேருவீர்கள். ஒரு சிலருக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். மாத பிற்பகுதியில் ஒரு சிலருக்கு தாய் வழி உறவினர்கள் வழியில் சங்கடங்கள் ஏற்படலாம். நவீன ரக மின்சார மின்னணு சாதனங்களை வாங்குவீர்கள். பிள்ளைகள் வழியில் பெருமைப்படத்தக்க செய்திகளையும் கேட்பீர்கள். திருமண முயற்சிகள் சாதகமாக முடியும். மாத பிற்பகுதியில் உறவினர்களால் குடும்பத்தில் ஒரு சில பிரச்சனைகள் ஏற்படக்கூடும் என்பதால் பொறுமையை கடைபிடிக்கவும். குடும்ப விஷயங்களில் அவர்களின் தலையீட்டை அனுமதிக்க வேண்டாம். வாகனங்களில் செல்லும் பொழுது ஒரு சில விபத்துகள் ஏற்படக்கூடும் என்பதால் கவனமாக செல்ல வேண்டும். விபத்துகளை தவிர்க்கலாம். மறைமுக எதிரிகளால் ஏற்பட்ட தொல்லைகளும் விலகும். அலுவலகத்தில் பணிச்சுமை அதிகரிக்கும். ஒரு சிலருக்கு பதவி மாற்றமும் இடமாற்றமும் ஏற்படும். அலுவலகத்தில் உயர் அதிகாரிகளிடம் பேசும் பொழுது பொறுமையை கடைபிடிக்க வேண்டும். சக ஊழியர்களிடமும் போதுமான ஒத்துழைப்பை எதிர்பார்க்க முடியாது. மாத பிற்பகுதியில் ஓரளவு அனுகூலமான பலன்களை எதிர்பார்க்கலாம். தொழில் மற்றும் வியாபாரத்தில் லாபம் எதிர்பார்த்ததை விடவும் குறைவாகவே கிடைக்கும். மறைமுக எதிரிகளால் பிரச்சனைகள் ஏற்படக்கூடும். வியாபாரத்தில் புதிய முயற்சிகள் எதுவும் வேண்டாம். மாத பிற்பகுதியில் ஓரளவுக்கு நன்மைகளை எதிர்பார்க்கலாம். மாணவ மாணவிகளுக்கு மாத பிற்பகுதியில் படிப்பில் ஆர்வம் குறையக்கூடும். பாடங்களில் கவனம் செலுத்தி படிப்பது நல்லது. அப்போதுதான் தேர்வுகளில் நல்ல மதிப்பெண் பெற்று ஆசிரியர்களின் பாராட்டுகளை பெற முடியும். குடும்பத்தை நிர்வகிக்கக்கூடிய பெண்களுக்கு மகிழ்ச்சி தரக்கூடிய மாதமாகவே இருக்கும். குடும்ப உறுப்பினர்கள் உங்கள் ஆலோசனைகளுக்கு மதிப்பு தருவார்கள். அலுவலகத்திற்கு செல்லக்கூடிய பெண்களுக்கு எதிர்பார்த்த சலுகைகளும் கிடைக்கும். அடுத்ததாக பாதம் 2, 3, 4 உத்திரம் நட்சத்திரத்தை சேர்ந்தவர்களுக்கு ராசிநாதனால் அறிவாற்றல் வெளிப்படும். தடைப்பட்ட வேலையும் நடைபெறும். ஒரு சிலருக்கு புதிய ஒப்பந்தம் கையெழுத்தாகும். சொத்து வாங்கும் கனவும் நனவாகும். குரு பகவான் ராசியை பார்ப்பதால் செல்வாக்கு உயரும். தொழில் உத்தியோகத்தில் இருந்த பிரச்சனைகளும் முடிவிற்கு வரும். எதிர்பார்த்த இடமாற்றம், பதவி உயர்வு கிடைக்கும். உடல்நிலை சீராகும்.
தைரியமும் தன்னம்பிக்கையும் அதிகரிக்கும். வாழ்க்கை துணையுடன் ஏற்பட்ட சங்கடங்களும் விலகும். குலதெய்வ அருள் உண்டாகும். குழந்தைக்கான ஏக்கம் தீரும். பூர்வீக சொத்தில் ஏற்பட்ட பிரச்சனைகளும் முடிவிற்கு வரும். விரயஸ்தான அதிபதி சூரியன் சஞ்சரிப்பதால் அரசு ஊழியர்கள் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். சுக்கிரன் சஞ்சாரம் மாதம் முழுவதும் இருப்பதால் பொன் பொருள் சேரும். ஒரு சிலர் எதிர்ப்பாளினரின் வகையில் சிக்க நேரிடலாம். அதனால் குடும்பத்தில் குழப்பம் ஏற்பட வாய்ப்பு இருப்பதால் எச்சரிக்கை அவசியம். விவசாயிகள் எதிர்ப்பு பூர்த்தியாகும். மாணவர்கள் படிப்பில் அக்கறை எடுத்துக்கொள்வது நல்லது. மேலும் சந்திராஷ்டம நாட்கள் August 24, அதிர்ஷ்ட நாட்கள் August 19, 23, 28, செப்டம்பர் 1, 5, 10 மற்றும் 14. அடுத்ததாக அஸ்தம் நட்சத்திரத்தை சேர்ந்தவர்களுக்கு குரு செவ்வாயும் இணைந்து இருப்பதால் இதுவரை உங்களுக்கு இருந்த சங்கடம் விலகும். உங்கள் எதிர்பார்ப்பு பூர்த்தியாகும். பெரியோரின் ஆதரவால் விருப்பங்கள் நிறைவேறும். வேண்டுதலை நிறைவேற்ற குடும்பத்தினருடன் கோவிலுக்கும் சென்று வருவீர்கள். வரவேண்டிய பணம் வரும். புதிய சொத்தும் ஒரு சிலருக்கு சேரும். காவல், இராணுவம், பேரிடர் துறைகளில் பணிபுரிவோருக்கு செல்வாக்கு அதிகரிக்கும். ஒரு சிலருக்கு எதிர்பார்த்த மாறுதல்களும் கிடைக்கும். செய்து வரக்கூடிய தொழிலால் வெளியூருக்கு பயணம் ஏற்படும். வசதி வாய்ப்பும் செல்வாக்கும் அந்தஸ்தும் உயரும். குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் நடைபெறும். பூர்வீக சொத்தில் ஏற்பட்ட பிரச்சனைகள் முடிவிற்கு வரும். சுக்கிரனால் கணவன் மனைவிக்குள் ஒற்றுமை உண்டாகும். பொன் பொருள் சேரும். ஒரு சிலர் புதிய வாகனம் வாங்குவீர்கள். விரயஸ்தான சூரியன் செலவுகளை அதிகப்படுத்துவார். அரசு பணியில் இருப்பவர்களுக்கு வேலை பளு அதிகரிக்கும். ராகு பகவானால் வெளிநாட்டு முயற்சி லாபத்தை ஏற்படுத்தும். செய்து வரக்கூடிய தொழிலில் ஆதாயம் அதிகரிக்கும். விவசாய தொழில் சிறப்படையும். மாணவர்கள் ஆசிரியர்கள் ஆலோசனைகளை ஏற்பது நல்லது. சந்திராஷ்டம நாட்கள் August 24, அதிர்ஷ்ட நாட்கள் August 20, 23, 29, செப்டம்பர் 2, 5, 11 மற்றும் 14. அடுத்ததாக பாதம் 1, 2 சித்திரை நட்சத்திரத்தை சேர்ந்தவர்களுக்கு நினைப்பது நிறைவேறும். செவ்வாய் குருவுடன் இணைவதால் சங்கடங்கள் விலக ஆரம்பிக்கும். எதிர்பார்ப்பு ஒவ்வொன்றாக பூர்த்தியாகும். சமூகத்தில் அந்தஸ்தும் செல்வாக்கும் உயரும். அதிர்ஷ்ட வாய்ப்புகள் தேடி வரும். இழுபறியாக இருந்த விவகாரம் முடிவுக்கு வரும். பொன் பொருள் சேர்க்கை உண்டாகும். சகோதரர்களின் ஒத்துழைப்பு அதிகரிக்கும். குழந்தை பாக்கியத்திற்காக காத்திருந்தவர்களுக்கு நல்ல தகவல் வரும். உடல்நிலை சீராகும். உற்சாகமாக செயல்படுவீர்கள். சுக்கிரன் சஞ்சார நிலைகள் மாதம் முழுவதும் சாதகமாக இருப்பதால் பல வழிகளிலுமே லாபம் வரும். வராமல் இருந்த பணமும் திரும்ப வரும். தம்பதிகளுக்கும் இணக்கம் உண்டாகும். சூரியன் விரயஸ்தானத்தில் மறைவதால் அரசு பணியில் இருப்பவர்களுக்கு நெருக்கடி அதிகரிக்கும்.
வழக்கமான வேலைகளிலும் உங்கள் கவனம் சிதறலாம். சுயதொழில் செய்து வருபவர்கள் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். மற்றவர் பிரச்சனைகளில் தலையிடுவதும் பஞ்சாயத்து செய்வதும் உங்களுக்கு சிக்கலை ஏற்படுத்தலாம். எனவே கவனமாக இருக்க வேண்டும். வெளிநாட்டு முயற்சி தள்ளி போகும். வெளிநாட்டிற்கு வேலை செய்பவர்கள் ஏஜென்ட் விஷயத்தில் கவனமாக இருக்க வேண்டும். இல்லை என்றால் ஏதாவது பெரிய பிரச்சனை ஏற்படலாம். எனவே கவனமாக இருக்க வேண்டும். எதிலும் அவசரம் வேண்டாம். மாணவர்கள் படிப்பில் அக்கறை செலுத்துவது அவசியம். சந்திராஷ்டம நாட்கள் August 25, அதிர்ஷ்ட நாட்கள் August 18, 23, 27, செப்டம்பர் 5, 9 மற்றும் 14. மேலும் பரிகாரமாக விநாயகருக்கு அருகம்புல் கொண்டு அர்ச்சனை செய்து வழிபட்டு வருவதும், பிரதோஷ தினத்தன்று நந்தி தேவருக்கு காப்பரிசி நெய்வேத்தியம் செய்து வழிபட்டு வருவது நன்மைகளை கொடுக்கும். மேலும் இந்த தகவல் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இது போன்ற பல சுவாரஸ்யமான கணிப்புகளை தெரிஞ்சுக்கணும்னா எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மேலும் நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank.